தியாக தீபத்தின் 10ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு முன்னாள் போராளிகள் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரவுக்கும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்குக்கும் இடையில் சந்திப்பு. டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தார் ஜனாதிபதி அனுரகுமார. தென்னாப்பிரிக்க ஜனாதிபதியை நியூயார்க் நகரில் சந்தித்தார் ஜனாதிபதி அனுர. ஏக்கிய ராச்சிய அரசியல் ஜாப்பு வரைவை முறியடிக்க தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு. மஹிந்தவை சந்தித்தார் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா. மேலதிக கொடுப்பனவை வழங்குமாறு கோரி அரசு சித்த மருத்துவ அதிகாரிகள் போராட்டம். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது ஹமாஸின் செயல்களுக்கு வெகுமதியாக அமையும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தலில் 10ஆம் நாள் நிகழ்வு இன்று புதன்கிழமை நடைபெற்றது. யாழ்ப்பாணம் நல்லூர் பின் வீதியில் அமைந்துள்ள தியாக தீபத்தின் நினைவிடத்தில் சுடரேற்றி திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் போராளிகள் மற்றும் தமிழ் தேசிய பற்றாளர்கள் கலந்து கொண்டனர். தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தலினை முன்னிட்டு யாழ் பல்கலைக்கழகத்தில் இரத்த தான நிகழ்வு இன்று இடம்பெற்றது. தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தலினை முன்னிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்று இரத்த தான நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் இணைந்து இந்த இரத்த தான நிகழ்வினை ஏற்பாடு செய்தன. இதன்போது பலர் ஆர்வத்துடன் இரத்த தான நிகழ்வில் பங்கு கொண்டிருந்தனர். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்குக்கும் இடையிலான சந்திப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அலுவலகத்தில் அமெரிக்க நேரப்படி நேற்று பிற்பகல் நடைபெற்றது. இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் ஜனாதிபதியை அமோகமாக வரவேற்றதுடன் கடந்த வருடத்தில் மனித உரிமைகள் தொடர்பில் இலங்கை எட்டியுள்ள முன்னேற்றம் தொடர்பான விடயங்கள் இதன்போது ஆராயப்பட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதியும் முன்னாள் பிரதம நீதியரசருமான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரியவும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசாவை சந்தித்து பேசினார். நியூயார்க் நகரில் அமெரிக்க நேரப்படி நேற்று பகல் இந்த சந்திப்பு நடைபெற்றது. தென்னாப்பிரிக்கா இலங்கை இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பில் இதன் போது முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதியும் முன்னாள் பிரதம நீதியரசருமான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூர்யா ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையிலான சந்திப்பு அமெரிக்காவில் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வின் போது இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயமாக அமெரிக்காவிற்கு சென்றுள்ளார்.
இந்நிலையில் அவர் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்டுள்ளார். அதன்படி இன்று இலங்கை நேரப்படி நள்ளிரவு 12 மணியளவில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அவர் உரையாற்றவும் உள்ளார். வர்த்தக, வாணிப, சுற்றுலா மற்றும் முதலீடு உள்ளிட்ட முக்கிய துறைகள் தொடர்பில் அமெரிக்காவுடன் இலங்கை கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளது. ஜனாதிபதியின் அமெரிக்க விஜயத்தை ஒட்டியதாக இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த முக்கிய துறைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான விசேட பிரதிநிதிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் ஏனைய உயர் அதிகாரிகளும் பிரசன்னமாகியிருந்தனர். இந்த சந்திப்பில் வர்த்தக, வாணிப, சுற்றுலா மற்றும் முதலீடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கு முக்கியமான துறைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதோடு அந்த துறைகளை மேலும் முன்னேற்றுவது குறித்தும் ஆராயப்பட்டது. முன்னெப்போதும் இல்லாத பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு பலமான மக்கள் ஆணையுடனான புதிய அரசாங்கம் என்ற வகையில் பொருளாதார வளர்ச்சியை மையமாக கொண்ட ஒரு வளமான பொருளாதார முன்னுரிமை அடிப்படையில் அமெரிக்காவுடன் ஒரு செயற்பாட்டுடனான மற்றும் மிக நெருக்கமான உறவை பேண எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்தார். வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்தல் உட்பட மக்களின் எதிர்காலத்திற்காக பொருளாதாரத்தின் நீண்டகால ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கு தேவையான மறுசீரமைப்பு உள்ளிட்ட அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளையும் ஜனாதிபதி எடுத்துரைத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக சமமின்மையை நிவர்த்தி செய்தல், இருதரப்பு வர்த்தகத்திற்கான தடைகளை குறைத்தல், நியாயமான மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் வர்த்தக உறவுகளை உறுதி செய்வதற்காக ஒரு உடன்பாட்டை எட்டுதல் மற்றும் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் அமெரிக்க அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றம் தொடர்பில் இதன்போது இருதரப்பினரும் மீளாய்வு செய்தனர். தேசிய மக்கள் சக்தி அரசு மிக விரைவில் நிறைவேற்றவுள்ள ஏக்கிய ராச்சிய அரசியல் யாப்பு வரைவை முறியடிக்க தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழ் கொக்குவில் பகுதியில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அண்மை காலமாக கடந்த ஒரு 2 கிழமையாக இந்த அரசாங்கம் வந்து ஒரு தீர்வு யோசனையும் கொண்டு வர போறதில்லை. அவை எந்த விதத்திலையும் வந்து ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வர போறதில்லை. ஆகவே நாங்கள் அந்த புதிய அரசியலமைப்பை கொண்டு வர போயினோம் என்ற ஒரு கற்பனையில வந்து இருந்து கொண்டு இருக்கிறதையும் நாங்கள் உறுதிப்படுத்தாமல் இருக்க முடியாது. ஆகவே இந்த ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை பற்றி வந்து நாங்கள் பேச வேணும், தேர்தலை வைக்க வேணும் என்று சொல்லி இறங்கியிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய இந்த செயல்பாடுகள் 13ஆம் திருத்தத்தை மையப்படுத்தி ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய 87ஆம் ஆண்டே அடியோடு நிராகரித்த தமிழ் மக்கள் நிராகரித்த இந்த ஏக்கியராஜ 13ஆம் திருத்தத்தை மையப்படுத்தின ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கிறதுக்கு முன்னுக்கு நின்று செயல்பட்டது எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன். அவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பிரதிநிதியாக இந்த சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற இந்த விஜயத்தில் கலந்து கொண்டவர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். தங்காலை ஹால்டனில் அமைந்துள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இன்று குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகரின் மனைவி தனுஜா ஜாவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அரசியல் மற்றும் தனிப்பட்ட கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மிகவும் அன்பான சந்திப்பை மேற்கொண்டதாக மஹிந்த தனது முகநூல் பதிவில் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள மஹிந்த, சிங்கள பாரம்பரியத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்ட மதிய உணவை அனுபவித்த குழுவுக்கு தமது நட்பை நான் அன்புடன் நினைவு கூறுகின்றேன். நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய உறவு ராஜதந்திர உறவுகளுக்கு அப்பாற்பட்டது. இது வரலாற்று, மத, கலாச்சார, பொருளாதார மற்றும் பாதுகாப்பு போன்ற பல அம்சங்களை கொண்டுள்ளது. தற்போதைய இந்திய உயர்ஸ்தானிகரின் அன்பும் வரலாற்று அறிவும் வரலாற்று உறவுகளின் அடிப்படையில் நமது இரு நாடுகளுக்கும் இடையே தற்போதுள்ள ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு ஒரு தனித்துவமான பங்களிப்பை வழங்கும் என்று நான் நம்புகின்றேன். வரலாற்று நட்பின் அடிப்படையில் நிகழ்காலத்தின் தேவைகளை அங்கீகரித்து எதிர்காலத்தில் வலுவான ஒத்துழைப்பை கட்டியெழுப்புவதில் நீங்கள் அளித்த பங்களிப்பிற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். தனுஜா ஜாவையும் நான் மரியாதையுடன் நினைவு கூறுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். அரசு சித்த மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினரால் ஆயுர்வேத மருத்துவர்களுக்கான மேலதிக கொடுப்பனவை வழங்க கோரி இன்று வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அரசு சித்த மருத்துவ அதிகாரிகளின் சங்கத்தினரால் நாடளாவிய ரீதியில் மாகாண ரீதியில் சுழற்சி முறையில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்று வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இன்று நண்பகல் 12 மணியளவில் யாழ்ப்பாணம் கைதடி சித்த மருத்துவ வைத்தியசாலைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டமும் இடம்பெற்றது. இதன்போது ஆயுர்வேத வைத்தியர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் மேலதிக கொடுப்பனவை உடன் வழங்கு, சம்பள மறுசீரமைப்பு எங்கே, நிர்வாகமே மமதை வேண்டாம், பிரச்சினைகளுக்கு தீர்வை தா போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள பொண்டுகள் சேனை பூலக்காடு சீலிக்கொடி பகுதியில் உள்ள குழி ஒன்றில் மீன்பிடிக்கச் சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் காட்டு யானை தாக்கியதில் உயிரிழந்துள்ளார் என வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். பெரிய வேதம் பூலக்காடு கிரான் பகுதியைச் சேர்ந்த 63 வயதுடைய 8 பிள்ளைகளின் தந்தையான மூத்த தம்பி சீனி தம்பி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை தனது வீட்டிலிருந்து பூலக்காடு பகுதியில் உள்ள சீலிக்கொடி பகுதியில் உள்ள குழி ஒன்றில் மீன்பிடிப்பதற்காக சென்றிருந்தார். எனினும் இரவாகியும் அவர் வீடு திரும்பவில்லை. இதனையடுத்து அவரை உறவினர்கள் தேடிச் சென்ற போது அந்த பகுதியில் யானை தாக்குதலில் பலியான நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டார். இதனையடுத்து வாழைச்சேனை நீதவான் நீதிமன்ற உத்தரவிற்கமைய சம்பவ இடத்திற்கு சென்ற கோரளைப்பற்று திடீர் மரண விசாரணை அதிகாரி வடிவேல் ரமேஷ் ஆனந்தன் மற்றும் போலீஸ் சடலத்தை பார்வையிட்டு பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கும்படி போலீசாருக்கு உத்தரவிட்டார். வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் எனும் துணைப்பொருளில் மறுமலர்ச்சி நகரம் உள்ளூராட்சி வார இறுதி நிகழ்வு இன்றைய தினம் மாலை மன்னார் நகர மண்டபத்தில் இடம்பெற்றது.
சர்வமத தலைவர்கள் பங்கு பெற்றுதல்களுடன் மன்னார் நகர சபையின் முதல்வர் டேனியல் வசந்தன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கனகேஸ்வரன் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக மன்னார் நகர பிரதேச செயலாளர் கே காந்தீபன் மற்றும் மன்னார் பிராந்திய உதவி உள்ளூராட்சி ஆணையாளர் எம் சாந்தசீலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மன்னார் நகரசபை உறுப்பினர்கள், பணியாளர்கள், அழைக்கப்பட்ட திணைக்கள பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது உள்ளூராட்சி வார இறுதி நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு இடம்பெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விருந்தினர்களால் பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது ஹமாஸின் செயல்களுக்கு வெகுமதியாக அமையும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பது ஹமாஸ் அமைப்பினரின் மோசமான செயல்களுக்கு கிடைக்கும் வெகுமதியாகும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற்று வரும் 80வது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தொடரில் உரையாற்றும் போது ட்ரம்ப் இதனை கூறியுள்ளார். அமைதியை விரும்புபவர்கள் ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய குரல் கொடுக்க வேண்டும் எனவும் இதன் போது அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் அறிவித்திருந்தன. இந்த நிலையிலேயே ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகில் பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதில் ஈரான் முதலிடத்தில் உள்ளதாகவும் ஈரான் அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது எனவும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் முடிவுக்கே வராத போர்கள் என பலரும் கூறிய 7 போர்களை நிறுத்தியுள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். Cambodia, Thailand, Kosovo, Serbia, India, Pakistan, Israel, Iran, Egypt, Ethiopia, Armenia, Azerbaijan மற்றும் கொங்கோ, ருவாண்டா நாடுகள் என 7 போர்களையும் தாம் நிறுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த போர்களை நிறுத்த தங்களுக்கு உதவுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை முயற்சிக்கவில்லை எனவும் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்காவின் பொற்காலம் இது என குறிப்பிட்ட ட்ரம்ப் அமெரிக்க பங்குச்சந்தை உச்சத்தில் உள்ளதாகவும் முதலீடுகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்வேறு நாடுகளுடன் அமெரிக்கா வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போர் தொடர முக்கிய காரணம் இந்தியா மற்றும் சீனா எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவிடம் எண்ணெயை தொடர்ந்து கொள்வனவு செய்வதன் மூலம் சீனா மற்றும் இந்தியா உக்ரைன் போருக்கு முக்கிய நிதியுதவி அளிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.